ஒரு படகுல ரெண்டு பேர் பிரயாணப்பட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த படகுல ஒரு பக்கத்துல ஒருத்தரும் இன்னொரு பக்கத்துல இன்னொருத்தரும் அமர்ந்து பிரயாணம் செய்துட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தன் தங்கிட்ட இருந்த அந்த ட்ரில் மெஷினை வச்சு தனக்கு பக்கத்துல ஒரு ஹோல்ஸ் போடுறான். மறுபக்கத்துல அமர்ந்திருக்கிறவன் அவன்கிட்ட நீ என்ன செஞ்சிட்டு இருக்க அப்படின்னு ரொம்ப பதட்டத்தோடு கேக்குறான். அதுக்கு அவன் இப்படி பதில் அடிக்கிறா, நான் உன்கிட்ட வந்தேனா என்னோட இடத்துல நான் ஓட்ட போடுறேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்றான். அட அறிவு கிட்டவனே, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம ரெண்டு பேருமே மூழ்க போகிறோமே, இது உனக்கு தெரியாதா அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கிறா. அது போலவே தண்ணீர்ல படகு நிரம்பியது, ரெண்டு பேருமே மூழ்கி போறாங்க. ஆமாங்க, நம்ம எல்லாரும் இந்த ஒரே உலகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்புடையவர்களா இருக்கிறோம். எதையுமே என்னுடையது எனக்கு அப்படின்னு சொல்லி தன்னலமா நம்ம இருக்கக்கூடாது. நம்மளோட கவனக்குறைவினால பாதிக்கப்படுறது நம்ம மட்டும் இல்லைங்க, மற்றவங்களும் அழிந்து போக நம்ம காரணமா மாறிடுறோம். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக அப்படின்னு வேதம் சொல்லி கொடுக்குது. அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எல்லாரும் ஒரே காரியத்தை பேசவும் ஏக மனதும் ஏக யோசனையுமாய் சீர் பொருந்தினவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன் அப்படின்னு புத்திமதியும் நமக்கு சொல்லுது வேதம்.